ஓம் சாய்ராம். ஒரு பிரார்த்தனை. ரமேஷ் மற்றும் தீபா சென்னை சென்னையிலிருந்து எழுதுகிறார்கள். திருமண உறவு ப அந்த உறவு அவரிடத்திலே அமைதி இல்லை, எப்பொழுதும் சண்டை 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 என்று அந்த இருவருமே இந்த பிரார்த்தனையை எழுதி போட்டிருக்கிறார்கள். அதற்கு பாபாவுடைய பதிலை பார்ப்போம். ரமேஷ், தீபா, அன்பு என்பது வெற்றி அல்ல, அது வழங்குகின்ற அமைதி. நீங்கள் இரண்டு பேருமே மௌனத்திலே என்னை நினைத்தால் அன்பு திரும்ப வரும். இரண்டு பேரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டு தீபத்தை ஜோடியாக ஏற்றிவிட்டு ஓம் சாய்ராம் சொல்லிக்கொண்டு வாருங்கள். அது உங்கள் வீட்டில் ஒளியை ஏற்றும், மகிழ்ச்சியை கொடுக்கும், நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். பரிகாரம் என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு முறை இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தாருங்கள், இனிப்பு வாங்கி தாருங்கள், அது போதும். நீங்கள் இணைவீர்கள், நல்ல வாழ்க்கை பெறுவீர்கள். அல்லாஹ் மாலிக்.